அனைவருக்கும் வணக்கம். வேதாவின் கானங்கள் நிகழ்ச்சியின் மூன்றாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாவின் கானங்கள் நிகழ்ச்சியில கடந்த ரெண்டு பகுதியில் வந்து வேதா இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வெளியான திரைப்படம் சித்ராங்கி. இது வந்து A V M Rajan, Pushpalatha, Sheela நடித்த படம். இதில் வந்து கூமா பாலசுப்ரமணியம் ஒரு பாடல் எழுதியிருப்பார். டிஎம்எஸ், பி சுசிலா, ஜமுனா ராணி மூணு பேரும் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இந்த பாட்டை வந்து சுசிலா ஆரம்பிப்பாங்க. நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் தெரிவதும் அழகு முகம், ஆசை முகம். அந்த பாடல் அவங்க ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா குரல்ல அப்படி ஒரு சோகம் இருக்கும். ரொம்ப அழகாக அந்த பாட்டை ஆரம்பிச்சிருப்பாங்க சுசிலாமா.
நெஞ்சினிலே நினைவு முகம், நிலவிலும் தெரிவதும் அழகு முகம்.
சுசிலாமா பாடி முடிச்ச உடனே ஒரு இன்டர்வியூட வரும் பாருங்க, இடையிசை. எப்படி தான் கற்பனை பண்ணாரு வேதா அப்படின்னு புரியல. அது வந்து நம்ம மனசெல்லாம் இன்னமும் பண்ணும். அந்த இன்டர்வியூ முடிஞ்ச உடனே கணீர்னு டிஎம்எஸ் ஆரம்பிப்பார். ஆறுயிர் என்று அழைத்தவளே, புது ஆசையை நெஞ்சில் விதைத்தவளே, நான் ஓருயிர் நின்று தவிக்கையிலே நீ ஓடி மறைந்தது நீதி இல்லை அப்படின்ட்டு அப்படியே ரொம்ப உருக்கமாக பாடுவார்.
ஆருயிர் என்று அழைத்தவளே புது ஆசையை நெஞ்சில் விதைத்த.
டிஎம்எஸ் பாடி முடிச்ச உடனே ஜமுனா ராணி ஆரம்பிப்பாங்க. வானத்தின் தாரகை பூவெடுத்தே தினம் வாடாத மாலையாய் நான் தொடுத்தேன்ட்டு அவங்க ஆரம்பிப்பாங்க. சுசிலாமா ஒரு ரகம், டிஎம்எஸ் ஒரு ரகம், ஜமுனா ராணி ஒரு ரகம். இந்த சோகத்தையே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க மூணு பேருமே.
வானத்தின் தாரகை பூவெடுத்தேன் என்றும் வாடாத மாலையாய் நான்
ஜமுனா ராணி பாடி முடிச்ச உடனே சுசிலாமா பாடுவாங்க. பாடிட்டு கடைசியில் டிஎம்எஸ், பி சுசிலா, ஜமுனா ராணி மூணு பேரும் சேர்ந்து பாடுவாங்க பாரு. அதை கேட்கும்போது நம்ம மனசுல அப்படியே கரைஞ்சே போயிடும். அவ்வளோ அருமையாக இருக்கும். அவங்க மூணு பேரும் சேர்ந்து பாடுறது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும்.
நெஞ்சினிலே நினைவு முகம், நிலவிலும் தெரி.
என்னை பொறுத்த வரைக்கும் வேதா இசையமைத்த பாடல்கள்லேயே மிக சிறந்த பாடல் எது அப்படின்னு கேட்டால் சித்ராங்கி படத்தில் வர இந்த பாட்டை தான் நான் சொல்வேன். சித்ராங்கி படத்தில் இன்னொரு பாட்டு டிஎம்எஸும் பி சுசிலாவும் பாடியிருப்பாங்க. இன்று வந்த சொந்தமா இடையில் வந்த பந்தமான்னு ஒரு பாட்டு. இதில் வேதா என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ரெண்டு ஹிந்தி பாடல்களை எடுத்து ஒரே பாடலாக கொடுத்துருப்பாரு.
இந்த இன்று வந்த சொந்தமா பாட்டோட பல்லவி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கெட் மார்னு ஒரு ஹிந்தி படம், அதில் வந்த ஒரு பாட்டோட மெட்டை எடுத்து பல்லவியில் யூஸ் பண்ணியிருப்பார். சரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத் ஏக் ராத் கி அப்படின்னு ஒரு ஹிந்தி படம், அந்த படத்தோட ஒரு பாட்டை எடுத்து சரணத்தில் பயன்படுத்திட்டு இருப்பாரு. ரெண்டு ஹிந்தி பாட்டை சேர்த்து ஒரு சூப்பர் ஹிட் தமிழ் பாட்டாக கொடுத்துருப்பாரு வேதா.
வந்த சொந்தமா இடையில் வந்த பந்தமா தொன்று பல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த படம் அம்மா எங்கே. இதில் வந்து சுசிலாவுக்கு ஒரு இனிமையான பாட்டை கொடுத்துருப்பாரு வேதா. நிலவு பிறந்த நேரத்திலே பெண் பிறந்தாலோ அவள் மலர் மறந்த நேரத்திலே கண் திறந்தாலோன்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் எல்லா பாட்டையுமே தூக்கி சாப்பிட்ட பாட்டு எது அப்படின்னா, ஏ எல் ராகவன் பாடிய பாப்பா பாப்பா கதை கேளு காக்கா நரியின் கதை கேளுங்கிற பாட்டு தான் எல்லா பாடல்களையும் விட சூப்பர் ஹிட்டான பாட்டாக இருந்தது.
பாப்பா கதை கேளு, காக்கா நரியின் கதை கேளு, தாத்தா பாட்டி.
வீராங்கனைன்னு ஒரு படம். இதை வந்து ஒரு குடும்ப படம் அப்படின்னு சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னா, பத்மினி, ராகினி, சுகுமாரின்னு ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களே இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இதில் ஜேசுதாஸ் சுசிலாக்கு ஒரு டூயட் கொடுத்திருப்பார் வேதா. நீல வண்ண கண்கள் இரண்டுன்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டெலாம் கேட்டு எத்தனையோ வருஷமாச்சு. இந்த பாட்டுக்கான வீடியோ பிரதி கூட கிடையாது.
நீல வண்ண கண்களிரண்டு சிரிக்கும் முல்லை இதழ்களிரண்டு.
வேதாவோட இசையில் வந்த பாடல்கள் வெற்றி பெற்றாலும் பல படங்கள் வந்து வெற்றி பெறல. அதனால் வேதா என்ன பண்ணார்னா, இந்த ஜெராக்ஸ் எடுக்கிற வேலைக்கு தள்ளப்பட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். டிஎம்எஸ், பி சுசிலா, எல்ஆர் ஈஸ்வரி, கண்ணதாசன் இந்த கூட்டணியில் மாடர்ன் தேட்டர்ஸில் ஜெராக்ஸ் எடுக்கிற வேலையை தொடங்கினார். மாடர்ன் தேட்டர்ஸுடைய நூறாவது படம் வல்லவனுக்கு வல்லவன். இது வந்து உஸ்தாதோன் கி உஸ்தாத்ங்கிற ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக். இதில் ஒரு பாடல். இந்த படத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, வழக்கமாக வில்லனாக நடிக்கக்கூடிய அசோகனும் மனோகரும் இந்த படத்தில் ரொம்ப நல்லவங்க. அசோகன் ஹீரோ, வழக்கமாக ஹீரோவாக நடிக்கக்கூடிய ஜெமினி கணேசன் இந்த படத்தில் வந்து வில்லன். இதில் வந்து ஒரு பாடல், ஒவ்வொரு ஆயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன்னு ஒரு பாட்டு. இது ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் முகமது ரஃபி பாடியிருப்பார். அந்த பாட்டை அந்த மெட்டை தான் அப்படியே தமிழில் வேதா கொடுத்துருப்பாரு. டிஎம்எஸ் பாடிட்டு இந்த பாட்டை வந்து முகமது ரஃபி கேட்டாராம். கேட்டுட்டு நான் கூட ஹிந்தியில் இப்படி பாடலை, அவ்வளோ அழகாக பாடியிருக்காருன்னு டிஎம்எஸ்ஸை பாராட்டிட்டு ஃபோனில் கூப்பிட்டு பாராட்டினாராம்.
ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வை.
வல்லவனுக்கு வல்லவன் படத்தில் ஒரு டூயட், மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுதுன்னு ஒரு பாட்டு சுசிலாவும் டிஎம்எஸும் பாடியிருப்பாங்க. இது வந்து பல காட்சிகள் பார்த்தீங்கன்னா இதில் அசோகன் வந்து எம்ஜிஆர் மாதிரியே பண்ணியிருப்பார். இதுவும் வந்து ஒரு ஹிந்தி மெட்டு தான். ஆனால் அந்த ஹிந்தி மெட்லேயும் ஒரு அழகான கவிதையை கொடுத்திருப்பார் கவிஞர் கண்ணதாசன்.
மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் Sarasa B A. Balaji, Padmini, M R Radha, M R R Vasu நடித்த படம் இது. இதில் கவிஞர் கண்ணதாசன் எழுதின ஒரு அருமையான பாடல். பி பி ஸ்ரீனிவாஸ் மிக அருமையாக பாடியிருப்பார். இரவின் மடியில் உலகம் உறங்கும்னு ஒரு பாடல். இந்த பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபூர்வமாக கேட்கக்கூடிய ஒரு பாடல். ஒரு அமைதியான சூழ்நிலையில் வேதா கொடுத்த ஒரு இனிமையான மெட்டு இந்த பாடல்.
இரவின் மடியில் உலகம் உறங்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த திரைப்படம் இருவல்லவர்கள். jaishankar, Manohar, எல் விஜயலட்சுமி நடித்த படம். தோ உஸ்தாத் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக் இது. இதில் கவிஞர் கண்ணதாசன் எழுதி T M S P Susheela பாடிய ஒரு இனிமையான டொயட், நான் மலரோடு தனியாக ஏன் இங்கே நின்றேங்கிற பாட்டு. படத்தோட வெற்றிக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வேதாவோட இசை தான்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உன்னை.
இன்றைய பகுதியில் பார்த்தீங்கன்னா வேதா இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இன்னும் பல இனிமையான பாடல்கள் வேதா இசையில் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.